வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் நம்முடைய லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தால். ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல லைவ் வந்தவங்க யாரு? அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க எல்லாரும். ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். வாங்க லைவுக்கு வந்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. சொந்தங்களே, உறவுகளே, உங்களுடைய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? வணக்கம். லைவுக்கு வந்த சகோதரர்களுக்கு வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்த சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம். வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே வணக்கம். விரதம் இருக்கும் போது ம் தந்த இதுல இருந்தா தான் சரியாகும். ம் நம்முடைய இடம்தான் நமக்கு சரி. ஹலோ ஹாய் வணக்கம். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் லைவ்ல லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வணக்கம்.
வாங்கப்பா, லைவ் போடுங்க. லைவ்ல லைக் போடுங்கப்பா. கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். வணக்கம் ப்ரோ, வாங்கோ, வாங்க, வணக்கம், வாங்க, வணக்கம், வணக்கம். லைக் போட்டாச்சா? அது யாரு லைக் போட்டதே? ஹலோ, ஹா ராதாகிருஷ்ணன், ஹாய், வணக்கம். என்னுடைய மனமார்ந்த வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? டீ குடிச்சிங்களா? வணக்கம். எந்த ஊரு? வணக்கம், வணக்கம். ராதாகிருஷ்ணன், எந்த ஊரு? Thank you, thank you, thank you. வணக்கம். லைக் போடுங்க. போட்டிங்களா? எந்த ஊர் சொல்லுங்க. டீ குடிச்சிங்களா? ஹாய், வணக்கம், வணக்கம். லைக் போட்ட நம்முடைய உறவுகளுக்கு இனிய வணக்கம். மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வணக்கம். எல்லாரும் ஹார்ட்லாம் போடுறீங்க. லைக் லைக் ரெண்டாவது வந்துச்சு, ஆனால் கமெண்ட் வரலையே. யார் இது? லைக் போட்ட சொந்தங்களே, உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. ராதாகிருஷ்ணன் ப்ரோ, நீங்க எங்கேருந்து பாக்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஆறு பேர் இருக்கிறீங்க, ரெண்டு லைக் வந்துச்சு, ஆனா யாருன்னு தெரிய மாட்டேங்குதே. கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு யாருன்னு தெரியும். நம்மை பார்க்காத உறவுகள் நம்மை வந்து ஹலோ, ஹாய், வணக்கம் Kandaswamy. Good evening ma'am from Karur. Thank you, thank you. Good evening. Tea குடிச்சிங்களா? பாபு பப்புவா? பப்பு வணக்கம். ஹலோ, ஹாய். லைக் போட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Good evening, good evening. Like போடுங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் எல்லோருக்கும் மாலை வணக்கம். டீ குடிச்சிங்களா? வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. மூணாவது லைக் போட்டீங்களா? Thank you thank you thank you. இப்போ லைக்கு போட்டேன். Okay, thank you. நன்றி நன்றி நன்றி. என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரு பப்பு? எந்த ஊரு? ஓகே. ஜானகி வணக்கம். ஐம்பது ரூபாய் தாரேன். எதுக்கு? சூப்பர். ஐம்பது ரூபாயா? நான் தரணுமா? தரேன் தரேன். ஓகே பப்பு. ஹலோ வணக்கம். ஜானகி சுந்தரம். ஜானகி சுந்தரம் பேரு நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆளு தான் குணம்தான் சரி கிடையாது. லூசு மெண்டலாக இருக்கும் போல. ஹலோ, எந்த ஊர் நீங்க? ஏ போடா லூசு பையன், பைத்தியம். ஹலோ ஹாய் வணக்கம். ஓகே வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். ஹாய். ரொம்ப நல்லா. ஓகே thank you. வணக்கம். எல்லாரும் லைவுக்கு வந்தவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம். எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க? Okay thank you.
Thank you thank you. Hi வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம். ஜானகி சுந்தரம் வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் எதுக்காக இந்த மாதிரி போடுறாங்க? எத்தனை வயசு பிள்ளை? என்னுடைய மகன். எத்தனை வயசு மகன்? இப்படி இல்லாம போடுவாங்க? ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. வணக்கம் யா. எத்தனை வயசுமா அந்த பையனுக்கு? நைன்டீன் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனா இந்த மாதிரி போடுறான்? ஐயோ அப்பா பகவானே, காலம் கலிகாலம். ஐம்பது ரூபா தரேங்கிறான். பகவானே, என்னம்மா இது கொடுமையாகி போச்சே அப்பா. அப்பா பதிமூணு வயசா? இவனை கண்டிப்பா நீங்க கொண்டு மனநல ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்கள இந்த மாதிரி பேசுறான்னா எனக்கு ஏதோ மனநிலை குழப்பத்துல இருக்கிறான். அதுவும் கூட இருக்கிற பசங்க சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலம்மா. நீங்க கண்டிப்பா வந்து இவனை கொண்டு போய் கொண்டு போய் பைப்பா பைப்பா பப்பு பை. பாருங்க என்னன்னா அவன் வந்து ரொம்ப மட்டமான இதெல்லாம் போட்டான். சரி நான் தான் சரி நம்ம கண்டுக்க கூடாது இல்லை, அதுக்காக விட்டேன். எனக்கு சின்ன பையன் தெரியாது, ரொம்ப பெரிய பையன் நினைச்சிட்டு இருந்தேன். யா ஹாஸ் ஹாஸ்டல் சேர்த்துடுங்க. ஆமா இது மாதிரி என்ன இப்போ அழகா அவன் கமெண்ட் போடுறான் பாருங்க. அப்போ இப்படி எல்லாமா போடுவாங்க சின்ன குழந்தை? ஒரு பதிமூணு வயசான பையனா, அந்த பையன் என்ன கமெண்ட் போடுறான் பாருங்க. பகவானே எல்லாம் உனக்கு தான் வெளிச்சம். நானே வந்து பெரிய பையன் நினைச்சிட்டு இவ்வளோ அழகா இருந்தாலும் நான் டிலீட் பண்ணிட்டே இருக்கிறேன். என்னம்மா என்னம்மா என்ன பண்ணுமா?
ரிப்பன் இருக்கு. Ribbon ribbon orange green.
Orange கிரீனா? ஆ இருக்குது. ஒரு நிமிஷம் வரேன். எல்லாம் ரீல்ஸு மோகம் மேடம். ஆமா கண்டிப்பா. அப்போ இந்த மாதிரியா போடுவாங்க? பதிமூணு வயசு பையனா? என்னம்மா என்ன கலர் ரெண்டும்?
Green orange.
Green ஆரஞ்சா? இந்த ஆரஞ்சு தானே?
ஆரஞ்சு ஆ ரெண்டு மீட்டர்.
எத்தனை வேணும்? ரெண்டு மீட்டரா? தலையில கட்டுறதுக்கா?
கட்டுறதுக்கு தான்.
ரெண்டு மீட்டரா?
ஆ எவ்வளோ?
கிரீன் கிரீன் வேணுமா?
ஆமாம், ரெண்டு மீட்டர் தானே இது?
அது ரெண்டு மீட்டர் தான். அது பத்து ரூபா. இதாம்மா பத்து ரூபா. இருபது ரூபா. கவர் வேணுமா?
பரவாயில்ல, வேணாம், பாக்கெட்டில்.
யாருப்பா இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் ரீல்ஸ் மோகம் தான் மேடம். அப்போ ஆனாலும் என்னால நம்ப முடியலப்பா. நானே ஷாக் ஆயிட்டேன். என்னோட பையன் லெவன்த் படிக்கிறான். நானே ஷாக் ஆயிட்டேன். இந்த மாதிரி எல்லாமா போடுவாங்க? அப்பா லைவே வேணாம். இந்த குழந்தை இந்த மாதிரி சொல்லுதுன்னா எனக்கே ஷாக்கு. பகவானே பகவானே, இது என்ன கொடுமையப்பா! கலிகாலத்துல இந்த மாதிரி கொடுமை நடக்குமா? எம்மா நீங்க எப்ப பாத்தீங்க அவன் இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்றதை எப்ப பாத்தீங்க? பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா, நானு மன்னிச்சுக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல அவன் வந்து மொபைலை எடுத்து வச்சு என்ன போடுறான் தெரியுமா? ரொம்ப முடியாம எனக்கு, நான் சின்ன பையன் தெரியல, பெரிய பையன் தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். காலம் கலி கா காலம் கலி காலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அம்மா நான் வந்து பெரிய பையன் இந்த மாதிரி சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு நானே டிலீட் பண்ணிட்டு விடுறேன். விளாக் செவன் பதிமூணு வயசு பையனா இந்த மாதிரி லைக் இந்த கமெண்ட் போடுறான். ஏம்மா நீங்க பக்கத்துல இருக்கிறீங்க இல்லம்மா, அம்மா இருக்கும்போதே இப்படி பேசுவானா இவன்? கண்டிப்பா நீங்க வந்து இவனை வந்து கண்டிப்பா நீங்க கொஞ்சம் கண்காணிக்கணும். நான் வந்து ஆமா பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இருந்தாலும் ஒல்லி இருக்கட்டும், இருந்தாலும் நீங்க வந்து அவனை கண்டிப்பா ஒரு டாக்டர்கிட்ட காமிங்க. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு பையன் யோசிக்கிறான்னா ஏதோ ஒரு மன டிப்ரெஷன்ல இருக்கிறான் அவன். பதிமூணு வயசு பையனா எனக்கு அதை விட பெரிய பையன் இருக்கிறான். என்னோட பையன் லெவன்த்து படிக்கிறான். அப்ப நம்மளும் வந்து கொஞ்சம் இதா இருக்க வேண்டியது இருக்குது பாருங்க. ஆனாலும் வந்து எனக்கு வந்து போட்டதுனால பிரச்சனை இல்லைம்மா. நானாலும் டிலீட் பண்ணிட்டே இருக்கிறேன். நிறைய போடுறான், அவன் பாட்டுக்கு போட்டுட்டே இருக்கிறான். இது யார் இவனுக்கு இப்படி சொல்லி கொடுத்தா இந்த மாதிரி போடணும் அப்படின்னு? அப்போ நினைச்சு கூட பார்க்க முடியலம்மா. நீ லைக் போடுங்கம்மா. காலம் கலியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. சிவி சிவி பிளாக்ஸ் கேட்டீங்களா? பாத்தீங்களா? ஒரு பதிமூணு வயசு பையன் அந்த அளவுக்கு போடுறான்.
அவனே போட்டுட்டு இருக்கிறான். நான் திருப்பி பதில் சொல்லிட்டு சொல்லி பார்த்தேன், அவன் திருப்பி திருப்பி போடுறான். சரி இனிமே நம்ம சொல்லி பலன் இல்லை சொல்லிட்டு நான் வாய் அவன் படிக்கவே இல்லை, அவனோட கமெண்ட் இதையும் படிக்கல. கடைசியில சாரி சாரின்னு வருது. இப்பதான் போட்டான், திருப்பி எதுக்கு சாரி வருதுன்னா அவங்க அம்மாவா போட்டுமா. நீங்க வந்து கண்டிப்பா டாக்டரை காமிங்க, அவனுக்கு ஏதோ மன டிப்ரெஷன்ல இருக்கிறான். அது இல்ல சேராத ஃப்ரெண்டு கூட சேர்ந்துருக்கிறான் போல, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் போடுறான். பரவாயில்லம்மா, நான் வந்து மன்னிச்சு மன்னிச்சுக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட பிள்ளை மாதிரி தானே அவன், குழந்தை தானே, தெரியாம போடுறதுனால இதெல்லாம் போடக்கூடாது. என் தாய் முட்டாள்தனத்திற்கு என்னை மனநிலை மருத்துவமனையில் அனுமதிக்க நீங்கள் யார்? இதை வந்து இப்ப எனக்கு கமெண்ட் பண்ணது யாரு? தாயா? தாயா பையனா யாருன்னே தெரியலம்மா. சரி போட்டு அதை விடுங்க, அப்படியே விட்டுருங்க. இப்ப தாய் இப்ப சொல்றாங்களா பையன் சொல்றாங்களா ஒன்றும் தெரியலம்மா. அப்ப தாயை தான் கொண்டு போகணும் கண்டிப்பா. தாய் போட்டாங்கன்னா தாயை கொண்டு போங்க, இல்ல பிள்ளை போட்டாங்கன்னா பிள்ளைய கொண்டு போங்க. யாரோ ஒருத்தங்க போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரிலாம் கமெண்ட் வந்து ஒரு லேடி ஒரு லேடிக்கு இந்த மாதிரி போடலாமா? சே கர்மம். பரவாயில்ல பரவாயில்ல, சாரி சாரி, நானே சாரி சொல்லிக்கிறேன், விடுங்க, அதோட விட்டுருங்க. Janaki Sundaram give every one. என் தாய் பிரியங்கா ராமதாஸ், நீங்க கேட்டீங்களா? இப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பதிமூணு வயசு பையன் போட்டான்னு. இவர் என்ன சொல்றாருன்னா, நோ I ஆம் சன், நீங்க சன்னு எஸ். ஆமா, இவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட அம்மா வந்து இந்த மாதிரி போட்டதுனால என்ன ப நீங்க பாத்தீங்களா, முதல்ல ஐம்பது ரூபா தரேன் வரியான்னு கேக்குறாரு. அந்த அளவுக்கு பேசுறாரு பாருங்க. அப்ப நானு நான் ஐம்பது ரூபா தரேன்னு திருப்பி நான் ரிப்ளை பண்றேன். அதுக்கு இல்ல நான் தரேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவன் சொன்னது எல்லாத்தையும் நான் டிலீட் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கிறேன். இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, பதி பதிமூணு வயசு பையன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இவன் என்ன சொல்றான்னா, எங்க அம்மா அப்படிங்கிறான். சரி எதுனால ஆகிக்கிட்டு போட்டும், நமக்கு என்ன, நம்ம நான் மகன். அப்ப யாருப்பா டிலீட், யாரு இந்த மெசேஜ் பண்ணது யாரு? பாத்தீங்களா காலம் எப்படி போகுது? பையனை குறை சொல்லுவா, அம்மாவை குறை சொல்லுவா, என்னால முடியல. நம்ம வந்து ஊருக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் நல்லது சொல்லி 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 இருக்கிற நமக்கே இந்த கெடுவினை வருதுன்னா அப்ப நமக்கு இந்த டைம் சரியில்லை போல. ஒரு ஜோ ஜோதிடரா நான் நான் எதுவும் கண்டுக்கல. ஏன்னா அது வந்து கிரகத்தோட வருதுன்னு எனக்கு தெரியுது. யா மேடம் ஒல்லி ஆழ்ந்த உங்கள் கலைக்கிறாங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. அஸ்லாம் அலைக்கும். லைக் போட்டீங்களா? Thank you. நாங்க வந்து நான் பெரிய ஷாக்கிலே இருக்கிறேன். டி லூசு. அலைக்கும் சலாம். வணக்கம் வணக்கம். காஜா பாத்தீங்களா? இந்த மாதிரி நல்ல நல்ல கமெண்ட், நல்ல நல்ல மனிதர்கள் இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு சில நார மனிதர்களும் வராங்க பாருங்க. வணக்கத்துரிய இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. கண்டிப்பா. வணக்கம் வணக்கம். பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா, எதுனாலும் பரவாயில்ல. நான் எல்லாமே பிரச்சனையை சால்வ் பண்ணியாச்சு, விடுங்க. பரவாயில்ல விடுங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒரே ஐடியில உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க அப்படித்தானே? ஒரே வீட்டுல இருந்து ரெண்டு போன்ல பேசிட்டு இருக்கிறீங்க என்கிட்ட. தவறான இடத்துல கால் வைக்காதீங்க சரியா? விட்டுட்டு போயிடுங்க அதோட. ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். வாவ், செம ஸ்டோரி சொல்லுங்க. வேணாம்ப்பா, நம்ம எதுக்கு அவங்க கிட்ட எல்லாம் ஸ்டோ எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இப்ப யாரு என்ன பண்ணாங்கன்னு ஒண்ணுமே நம்ம பார்க்கல. கண்ணு கண்மூடித்த நேரம் பார்க்கல. பார்க்காத விஷயத்த அவங்க ஏதோ சொல்லிட்டு போட்டு நமக்கு என்ன, நம்ம வந்து நம்ம பாட பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம ஜஸ்ட் லைவுக்கு வரோம், அவ்வளவுதான். நம்ம யாருமே கிடையாது, அவங்களுக்கும் யாரும் கிடையாது, அவங்க யாரும் நமக்கு கிடையாது. சரியா? வந்தாங்க, லைவ் பார்த்தாங்க, நான் அவங்களுக்கு விருப்பத்துக்கு போட்டுட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு ஒண்ணும் கிடையாது. இப்ப ரொம்ப முடியாத பட்சம் நம்ம வந்து லைவா க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு அதுவும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சரியா? இதெல்லாம் ஒண்ணு. ஏன் நீங்க உங்க பாட்டுக்கு பேசுங்க. நீங்க டீ குடிச்சீங்களா? ரொம்ப முடியாத Okay cool. விடு, விட்டாச்சு விட்டாச்சு, நான் அதெல்லாம் விட்டாச்சு. ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்தவங்க லைக் போடுங்க. வணக்கம். Okay cool. ஓகேப்பா, யார் லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் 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 வணக்கம். நம்மளை பத்தி என்னன்னு தெரியுமா? நம்மளோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாத அப்போது வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே நம்ம இறைவனை நம்பிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் வந்து இறைவன் நமக்கு. ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க? வணக்கம். நாம் வந்து நமக்கு வந்து சோதனை பாருங்க. நாம் வந்து எப்பொழுதுமே நல்லதை சிந்தித்து நல்லதே செய்ய வேண்டும். அப்பொழுது நமக்கு கடவுள் அனைத்து நல்லதையும் செய்து விடுவார் என்ற ஒரு நல்ல கருத்து முன்வைத்து சொல்லுங்க யா. நீங்க நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சீங்களா?